இந்து அறநிலைத்துறையினுடைய அமைச்சராக இருக்கிற அவர் பேர் என்ன? அல்லேலியா பாபுவா? சேகர் பாபு, ஸ்னேக் பாபுலாம் இல்லை, அல்லேலுயா பாபு. ஏன்னா அவருக்கு ஒருத்தர் நான் கிறிஸ்தவனா மாறிட்டேன் அப்படின்ன உடனே வந்து அவருக்கு உற்சாகம் வந்துடுது. அல்லேலுயா பாபுன்னு இந்த நாலு மாவடி மோகன் சிலாசரஸ் மாதிரியா கோஷம் போடும். அப்படின்னா அவர் ஹிந்து சமய அறநிலைத்துறைக்கு மந்திரியாக இருந்தால் ஹிந்துக்களுக்கு நியாயம் கிடைக்குமா? கிடைக்காதுங்கிறது தான் இந்த சம்பவங்கள். போன மாதம் இந்த சேகர் பாபு கவிஞர் கனிமொழியா, ஆமாம், எனக்கு இந்த கவிஞர்னா அது எங்கள் அண்ணன் இல கணேசன் சொல்லுவார், நேர எழுதினா உரைநடை, மடக்கி மடக்கி எழுதினா கவிதை. அதனால் அந்த கவிஞர் கனிமொழி, அதுக்கப்புறம் அனிதா ராதாகிருஷ்ணன், அடுத்து வந்து ஜெயிலுக்கு போக போகிற மந்திரி அதுதான் என்ன, இன்வெஸ்டிகேஷன்ஸ் are going on. இவங்க மூணு பேரும் இருக்கச்ச கோவிலில் இருக்கிற மகளிர் ஹிந்து பக்தர்கள் நாங்கள் ஆறு மணி நேரமாக நிற்கிறோம். ஆனால் இதுக்கு வந்து எந்த ஏற்பாடும் இல்லை, குழந்தைகளுக்கு ஒரு தண்ணி கொடுக்கணுன்னா கொடுக்க முடியலை அப்படின்னு. அதுக்கு சேகர் பாபுங்கிற ஒரு ஆணவ பேர் வழி என்ன சொன்னார் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? எனக்கு இருக்குது. திருப்பதிக்கு போய் இருபத்தி நாலு மணி நேரம் நிற்பானுங்க, இங்கே ஆறு மணி நேரம் நிற்க மாட்டான்னு. அது நின்னதுனால தான்டா செத்து போனாங்க. அப்படி நின்னதுனால ஒரு வெட்கம் கட்ட ஆணவ பேர் வழி ஹிந்து விரோத தீய சக்தி தமிழகத்தில் ஹிந்து சமய அறநிலைத்துறை மந்திரியா இருக்கிறனால தான் I request the honourable chief minister to sack this fellow. Sekar பாபுவை பதவி நீக்கம் செய்யாம ஹிந்து பக்தர்களுக்கு விடிவு கிடையாது அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்குது.